Pillayar Petti 2.0 இந்த வாரம் என்ன ஸ்பெஷல்?
மயில் ஆடியதால் அது மயிலாடி எனப்பட்டது. ஆனா இந்த கோவில்ல சுவாமி அம்பாளை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டாக்கா அங்க இருக்கிற முருகன். இடைக்கழி ஆயன்னு பேருன்னு சொன்னேன். இந்த இடைக்கழி ஆயன்கிறது அங்க கிருஷ்ணராக இருந்தவர் இடைக்கழியில் ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்தினார். இடைக்கழியில் நிகழ்ந்தது என்ன? அதுக்கு ஒரு கதை இருக்கு. மற்ற ஊர்ல எல்லாம் சுந்தரேஸ்வரர், சொக்கேசர், பிரம்மபுரீஸ்வரர் இப்படியெல்லாம் பேரு இருக்குல்ல. இந்த சுவாமிக்கு எதுக்கு கபாலீஸ்வரர்னு பேரு? கபாலம் அப்படின்னா என்ன? நம்ம இந்த நிகழ்ச்சியில பழமொழிகள் நிறைய பார்த்திருக்கோம். இது நிஜமாவே மணிமொழிகள், ஒவ்வொன்றும் மணிமணியா இருக்கு, அருமையா இருக்கு பாருங்க.
இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கூறுகிறார் கலைமாமணி ரேவதி சங்கரன் அவர்கள். பிள்ளையார் பெட்டி 2.0 திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.